அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கற்றதும் கெட்டதும் தவணை எழுபத்தி ஐந்து. எம்பெருமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்து நட்சத்திரங்களை விட அதிகமாக இபாதத் செய்பவர்கள் சையதுனா ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்ல அன்னையாருக்கு சிறிது ஆதங்கத்துடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், அப்படியானால் என்னுடைய தந்தை என்று. அப்படியானால் என்னுடைய தந்தையுடைய அளவு என்ன? என்னுடைய தந்தை சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எந்த அளவு இபாதத் செய்கிறார்கள் என்று அந்த ஒப்பீட்டுக்காக கேட்கும் பொழுது உடனே மடியிலே படுத்திருந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துடித்து எழுகிறார்கள். அந்த எழுந்த நாயகம் உடனே சொல்கிறார்கள், ஆயிஷா, என்னுடைய நண்பர் அபூபக்கரை நீர் யாருடன் ஒப்பிட வேண்டாம். உமர் தன் வாழ்நாளில் செய்த அத்தனை அந்த இபாதத்துகளை விட சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்த ஒரு இபாதத், அதை குறிப்பாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே பின்னால் சொல்லியிருக்கிறார்கள், அந்த ஒரு இபாதத் குகையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கியது. அப்ப அதற்கு ஈடு இணை ஆக முடியாது என்று சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பற்றி மிக உயர்த்தி கூறினார்கள் என்பதையும் நாம் இந்த ஹதீஸை செய்ய சேர்வோம். இப்ப சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஹதீஸ்ல இல்முல் கைப் எங்க இருக்குது? நிறைய இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய குறிப்பாக வானத்து நட்சத்திரங்களை விட அதிகமாக இபாதத் செய்பவர் யாருன்னு கேட்கும் பொழுது, வானத்து நட்சத்திரங்கள், வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கிறது என்பது எப்படி ரசூலுல்லாஹ்க்கு தெரியும்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்து நட்சத்திரங்கள் ஒரு உதாரணத்துக்கு அது ஆயிரம் கோடி என்று வைத்துக் கொள்ளலாம். இப்ப இந்த ஆயிரம் கோடி இருப்பது என்பது இருக்கிறது என்பது எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சிருந்தா தானே அதை விட அதிகமாக இபாதத்து இன்னார் செய்கிறார் என்று சொல்லியிருக்க முடியும். அப்ப வானத்தினுடைய நட்சத்திரங்கள் எண்ணிக்கையை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்திருந்தார்கள். இது முதலாவது. அடுத்தது இருபத்தி நாலு மணி நேரம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒன்னாக இருந்தாங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனித்திருந்தவர்கள். ஆனாலும் அந்த வான நட்சத்திரங்களை அதிகமான நன்மை பெறக்கூடிய இபாதத் செய்பவர் உமர் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு செய்யக்கூடிய அத்தனை இபாதத் அதனுடைய கணக்கும் அதனுடைய எண்ணிக்கையும் அதனுடைய தரமும் அதில் கிடைக்கக்கூடிய நன்மை அத்தனையும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்திருந்தார்கள் என்ற அந்த இல்முல் கைப், அந்த ஞானம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது என்பதற்கும் இதுவும் ஒரு ஆதாரமாக போய்விடுகிறது. அல்லாஹ் அக்பர். அப்ப இந்த மாதிரியாக மறைவான ஞானங்கள், யாரும் அறிந்திராத பல்வேறு விஷயங்களை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இல்முல் கைபின் அடிப்படையிலே கொடுத்திருந்தான். அன்று அப்துல்லா இப்னு சலாம் என்ற அந்த யூத பாதிரியார், அவர் இஸ்லாத்தில் வருவதற்கு தயாராக இருக்கிறார். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று கேள்விகளை நான் கேட்பேன், அதற்கு நீங்கள் பதில் சொன்னால் நான் இஸ்லாத்தை தழுவுகிறேன் என்று கேட்க, உடனே சேனா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சற்று முன்தான் சேனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நீங்க என்ன கேள்வி கேட்க போறீர்களோ அதுக்கு விடையை எனக்கு தந்தார்கள் என்று சொல்லி அந்த கேள்வி கேட்க சொன்னார்கள். அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா கேள்வி கேட்கிறாங்க. ஒன்றாவதாக, சொல் சுவனத்தில் முதல் முறையாக முதல் முறையாக சொர்க்கவாசிகள் கொடுக்கப்படக்கூடிய உணவு எது? இரண்டாவதாக, ஒரு பிள்ளை பிறக்கிறது, அந்த பிள்ளை தாயுடைய சாடையை அடைந்திருக்கிறது, தந்தையுடைய சாடையை கொண்டிருக்கிறது, அல்லது தாய் தாய்மாமனுடைய சாடையை கொண்டிருக்கிறது. இந்த இந்த வித்தியாசம் எப்படி ஏற்படுகிறது என்று இரண்டாவது கேள்வியாகும். மூன்றாவதாக, கியாமத்து நாள் வரக்கூடிய வந்துவிட்டது என்பதற்கான முதலாவது அடையாளம் என்ன என்றும் கேட்க, எபெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் கொடுத்த அந்த இல்முல் கைபின் அடிப்படையில பதிலை கூறுகிறார்கள். முதல் முறையாக மீனின் வயிற்றுடைய மீனுடைய ஈரல் அதுதான் சொர்க்கவாசிகளுக்கு முதலாவது உணவாக கொடுக்கப்படும் என்ற செய்தியும் சொல்லிவிட்டு, மூன்றா மூன்றாவது விஷயமாக சொன்னார்கள், அதாவது இரண்டாவதாக சொன்னார்கள், கியாமத்தினால் வரக்கூடிய அடையாளம் என்னவென்று சொன்னால், ஏமன் நாட்டிலிருந்து ஒரு நெருப்பு கிளம்பும், அந்த நெருப்பு அத்தனை வரை ஓட்டிக்கொண்டு அரஃபா மைதானத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதையும் ஒரு அடையாளமாக சொல்லிவிட்டு, முக்கியமான அடையாளம் அதை இரண்டாவதாக சொன்னாலும் நான் உங்களுக்கு மூன்றாவதாக சொல்கிறேன். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆண் பெண் கணவன் மனைவியுடைய தாம்பத்தியத்தில் கணவனுடைய அந்த ஸ்கலிதம் உச்சகட்டம் முந்திவிட்டால் அதில் பிறக்கக்கூடிய குழந்தை தகப்பனுடைய அந்த சாடை கொண்டதாகவும், தாய்க்கு அந்த ஸ்கலிதம் ஆர்கசம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்கலிதம் முந்திவிட்டால் அதன் காரணமாக அந்த குழந்தை தாயை கொண்டுள்ள தாய்மாமனுடைய சாடையில் பிறக்கிறது என்ற இந்த உண்மையை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தார்கள். இன்று வரை இந்த விஞ்ஞானம் இதை முழுமையாக கண்டுபிடித்தது மாதிரி தெரியவில்லை. ஆனால் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இல்முல் கைபை கொடுத்து குழந்தையுடைய சாடை, அது தகப்பனுடைய சாடையாகவோ தாயுடைய தாய்மாமனுடைய சாடையாகவோ வருவதற்கான காரணம் என்ன என்பதை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அறிவு கொடுத்திருந்தான், அறிவித்துக் கொடுத்திருந்தான். இவ்வாறாக எத்தனையோ இல்முல் கைபான விஷயங்களை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கொடுத்திருந்தான் என்பதும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட அந்த கௌசலில் ஒன்றாக நாம் வைத்துக் கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கௌசலை அடுத்த தவணையில் பார்க்கலாம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.